Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இந்திய மக்கள் நாம எல்லாருமே ரொம்ப ஆசையோட ஆர்வத்தோட எதிர்பார்த்துட்டு இருந்த நம்ம அதானிஜியோட கேஸ்ல வந்து இப்போ தீர்ப்பு வெளியே வந்திருக்குது. இதுல வந்து அதானிஜி வந்து அவர் வந்து ரொம்ப நல்லவர், ரொம்ப வல்லவர் அப்படின்னு மட்டும்தான் சொல்லலை, மற்றபடி எல்லாத்தையுமே அந்த தீர்ப்புல சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதானியோட கேஸை விசாரிக்கிறதுக்காக எந்த ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவுமே தேவையில்ல, ஏற்கனவே விசாரிக்கிறாங்களே அவங்களே போதும், அவங்களே நல்லா தானே விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேற லெவல்ல ஒரு தீர்ப்பை கொடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த பாஜக இவங்க கட்டமைக்கக்கூடிய இந்த இந்தியாவை இவங்க எந்த அளவுக்கு கட்டமைச்சிட்டு இருக்காங்கன்னா சாமானிய மக்களுக்கான இந்தியா கிடையாது இது. அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, சாமானிய மக்கள், லாரி ஓட்டுநர்கள் நியாயம் கேட்டு நாடு முழுக்க இன்னைக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க கட்டமைக்கக்கூடிய இந்தியா இது சாமானிய மக்களுக்கான இந்தியா கிடையாது. வெறும் இவங்களுடைய கார்பரேட் நண்பர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கான பாரதத்தை தான் இவங்க கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு புரியுது. இப்போ நாடு முழுக்க லாரி டிரைவர்களுடைய அந்த போராட்டம் தான் இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கு. இந்த போராட்டம் எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ பாஜக வந்து ஒரு புதிய மசோதா ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. இவ்வளோ நாள் நமக்கு வந்து இந்திய குற்றவியல் சட்டம் IPC நமக்கு இவ்வளோ நாள் இருந்துச்சு. அதை பாஜக என்ன செய்யறாங்கன்னா, பாரத நியாய சன்ஹிதா அப்படின்னு சொல்லி அதுல இந்தியான்ற எங்கேயுமே அடையாளம் இருக்கக்கூடாது, எல்லாமே பாரதியன் மாத்திட்டு இருக்கிறாங்களே, பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னு சொல்லி ஒரு புதுசா 3 மசோதா கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த மசோதாவில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பல சட்டங்கள் மாற்றப்படுது. அதுல குறிப்பா பார்த்தோம்னா IPC 304A அந்த செக்ஷன்ல கூடுதலாக சேர்த்துருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு டிரைவர் இருக்கிறாரு, ஒரு லாரி டிரைவரோ ஒரு டிரைவர் இருக்கிறாங்க. போது அவங்க வண்டி ஓட்டிட்டு போகும்போது ஒரு விபத்து ஒன்று நடந்துருச்சு, ஒரு கவனக்குறைவாக ஏதோ ஒரு விபத்து நடந்துருச்சு அப்படின்னா, அந்த விபத்து நடந்தோன்னா அந்த டிரைவர் ஓடி போயிட்டாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நமக்கு எப்படி சட்டம் இருந்துச்சுன்னா, அப்படி ஒரு விபத்து செய்யக்கூடிய டிரைவருக்கு 2 வருஷம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி சட்டம் இருந்துச்சு. இப்போ பாரதிய நியாய சன்ஹிதா இவங்க என்ன மாத்திருக்கிறாங்க அப்படின்னா, இப்படி ஒரு டிரைவர் விட்டுட்டு ஓடிட்டானா அவனுக்கு 10 வருஷம் சிறை தண்டனை, 7 லட்ச ரூபாய் வரைக்கும் அபராதம் அப்படின்னு சொல்லி ஒரு புதுசா ஒரு சட்டத்தை ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆக்சிடென்ட் பண்ணா அதுக்கு 5 வருஷம் சிறை தண்டனை, ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அவன் ஓடிட்டான் அப்படின்னா 10 வருஷம் சிறை தண்டனை, அதுக்கு 7 லட்ச ரூபாய் அபராதம் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுமா, இப்படி ஒரு சட்டம் இவங்க கொண்டு வராங்க. இப்படி கொண்டு வர நேரத்தில் அங்க எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிகள் அவங்க எல்லாரும் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. சஸ்பெண்ட் பண்ண நேரத்தில் தான் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வச்சிருக்கிறாங்க.
அதோட இப்படி ஒரு சட்டம் வந்தோடனே இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் எல்லாருமே நாடு முழுக்க பெரிய அளவில் போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய போராட்டத்தோட விளைவு எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா, பல பெட்ரோல் பங்குகளுக்கு இப்போ பெட்ரோல் போய் சேரல. ஏன்னா லாரி ஓடுறாங்க, நாங்கள் போய் பெட்ரோல் போய் சேரோம். பல மார்க்கெட்டுகளுக்கு காய்கறி போய் சேராத அளவுக்கு நாடு முழுக்க இன்னைக்கு ஸ்தம்பிச்சு போய் கிடக்குது. இப்போ ஒரு நியாயமா நம்ம பார்த்தா எந்த ஒரு டிரைவரா இருந்தாலும் வேணும்னேலாம் போய் விபத்தை ஏற்படுத்த மாட்டாங்க. அவனுக்குன்னு ஆசையா போய் வேண்டிக்கிட்டா போய் ஏற்ற போறான். அங்க விபத்து நடக்கிறதுக்கு பல காரணங்கள். இப்போ திடீர்னு ரோட்ல திடீர்னு சடனா ஒரு பள்ளம் இருக்குது, அவன் டக்குன்னு வண்டியை திருப்பும் போது ஒரு விபத்து ஏற்படலாம். இல்ல ஓட்டிகிட்டே இருக்கும்போது பிரேக் ஃபெயிலியர் ஆயிடலாம், பிரேக் பிடிக்காம எங்கேயாவது போய் விபத்து ஏற்படலாம். இல்ல சில மூதவிங்க ஏற்க காரு பைக் ஓட்டும் போது ஏடாகடமா உள்ள பூந்து கேப்ல பூரும் போது அப்படி பூரும் போது வரக்கூடிய லாரியில மோதி இப்படி விபத்து ஏற்படலாம். இல்ல சில நேரம் சில டிரைவரு அவங்க நாள் முழுக்க ஓட்டிட்டு இருக்கும்போது லேசா அப்படி கண் அசைஞ்சு ஒரு செகண்ட்ல அந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகலாம். இப்படி ஏதோ ஒரு நேரத்துல தான் எதிர்பாராம தான் அந்த விபத்து நடக்குது. அவனுக்கு எந்த ஒரு ஆசையுமே கிடையாது. அப்படி விபத்து நடந்தா கூட அந்த டிரைவர் ஏன் ஓடுறான் அப்படின்னா, அவன் ஓடலன்னா அடிச்சே சாவடிச்சிருவாங்க. இப்போ தப்பு வந்து அவங்க மேலேயே இருந்தாலும், ஒரு காருக்காரன் உள்ள பூந்து வந்துட்டான், உள்ள பூந்து வந்த காருக்காரன் மேலேயே தப்பு இருந்தா கூட அங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்தார் இருக்காங்களே, அவங்க வந்து அந்த டிரைவர் தான் போட்டு அடிப்பாங்க. இவன் அங்க ஓடலைன்னா இவனை அடிச்சே கொன்றுவாங்க. அதுதான் பாதிக்கப்பட்டவனுடைய ஒரு கோபம். அப்போ அதனாலதான் அவன் ஓடுறான். ஓடக்கூடியவன் எங்கேயும் நாட்டை விட்டு ஓட போறது கிடையாது. ஓடக்கூடியவன் பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆயிடுவான். ஒன்னு அதை செய்வான். இல்ல நம்ம ஊர்ல எங்கேயா போய் சரண்டர் ஆயிடலாம்னு சொல்லிட்டு அவன் ஊருக்கு பார்த்து ஓடிட்டா கூட அவனோட வண்டி அங்கதான் இருக்குது. அந்த வண்டியை வச்சு ஓனர் யாருன்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஓனரை பிடிச்சி ஈஸியாக அவனோட டிரைவர் யாருன்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இது ஒன்றும் பெரிய வேலை இல்லை, இப்படிதான் இங்கே நடந்துட்டு இருக்குது. ஆனா இந்த ஒரு பிரச்சனைக்கு கொண்டு போயிட்டு 10 வருஷம் ஜெயில் தண்டனை, 7 லட்ச ரூபா அபராதம் சொல்லி போட்டா அவங்க எங்க போவாங்க? இப்போ இவனுக்கு 10 வருஷம் ஒரு எதிர்பாராத ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு 10 வருஷம் சிறை தண்டனைனா அவன் குடும்பத்துக்கு என்ன ஆகுது? 7 லட்சம் அபராதம்ன்றாங்க. 7 லட்சம் அவன் காசு தான் அவன் ஏன் முதல்ல லாரி ஓட்ட வரான்? வேற ஏதாவது பொழப்ப பார்த்துட்டு போயிட்டு இருப்பானே. அப்போ மக்களுக்கு பயன்படாத இது மாதிரியான சட்டங்களை கொண்டு வரதால தான் இன்னைக்கு அந்த மக்கள் பெரிய அளவில் போராட்டத்தில் இறங்கி நாடு முழுக்க, குறிப்பா அந்த மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் இது மாதிரியான வட மாநிலங்கள்லாம் பார்த்தோம்னா பெரிய அளவில் லாரி டிரைவர்கள் இந்த போராட்டத்தை அவங்க எப்படி கட்டமைச்சிருக்கிறாங்கன்னா, வெறும் வாட்ஸ்அப் குழுக்கள்ல மட்டுமே வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காங்க. லாரி டிரைவரோட வாட்ஸ்அப் குரூப், இவங்க இன்னொரு குரூப் ஃபார்வர்ட் பண்ணி நீங்க எங்கெல்லாம் வண்டி ஓட்டுறீங்களோ அங்கங்க நிறுத்தி போராட்டத்தை பண்ணு, நமக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் விடக்கூடாதுன்னு சொல்லி அங்கங்க நிறுத்தி லாரி டிரைவர்கள் போராட்டத்தில் இறங்கினாங்க. இந்த போராட்டம், அந்த தொழிலாளரோட அந்த போராட்டம் இன்னைக்கு அவங்களுக்கான ஒரு முதல் கட்ட நியாயம் கிடைச்சிருக்குது. இப்படி நாடு முழுக்க இவங்க எல்லா இடங்களையும் நிறுத்திட்டாங்க. மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எதுவுமே போய் சேர மாட்டேங்குது. அப்போ உடனே ஒன்றிய அரசு இப்போ இறங்கி வராங்க. ஒன்றிய உள்துறை செயலாளர் அஜய் பல்லா அவர் வந்து இப்போ வந்திருக்கிறாரு.
வந்து இந்த மாதிரி தற்காலிகமாக இந்த சட்டத்தை வந்து நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம், நாங்கள் பரிசீலனை பண்ணுறோம்னு சொல்லி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லி லாரி ஓட்டுநர் சங்கத்தை கூப்பி இப்போ பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. அப்படி அவங்க பேச்சுவார்த்தை பண்ணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்றதுக்கு அப்புறம் தான் லாரி ஓட்டுநர்கள் அவங்களுடைய போராட்டத்தை இப்போ வாபஸ் வாங்கியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த மோடி அரசு அந்த தொழிலாளர்களுக்கு முன்னாடி சரண்டர் ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். நம்ம பொதுவாகவே பார்த்தோம்னா பாஜக கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு சட்டங்களையும் பாருங்களேன், விவசாயத்துக்குன்னு சொல்லி ஒரு சட்டம், விவசாய மசோதான்னு கொண்டு வராங்க, அதை விவசாயிகளே எதிர்த்து போராட்டம் பண்றாங்க. ராணுவ வீரர்களுக்காக அக்னிபாத்துன்னு ஒரு திட்டம் கொண்டு வராங்க, அதை ராணுவ வீரர்களே எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சிறுபான்மையினர் மக்களுக்காக ஒரு சட்டம் கொண்டு வராங்க, அதை சிறுபான்மை மக்களை எதிர்க்கிறாங்க. ஓட்டுநர்களுக்காக ஒரு சட்டம், அதை ஓட்டுநர்களே எதிர்க்கிறாங்க. அப்போ காரணம் என்னன்னா, இவங்களுடைய ஆட்சியோ இவங்களுடைய திட்டங்களோ எதுவுமே மக்கள் நலன் சார்ந்து இவங்க கொண்டு வரல. அதனாலதான் அதுல பயன்பெறக்கூடிய மக்களை அதை எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுடைய நோக்கம் முழுக்க இவங்களுடைய கார்பரேட் நண்பர்களுடைய நலன், அதுல மட்டுமே. அவங்களுக்கு எப்படி கடன் கொடுக்கறது, அவங்களுக்கு எப்படி ஒரு பொருளை விற்கிறது, நீ விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு கொண்ட காசு இல்லையா, இந்த நானே லோனு கொடுத்து விற்கிறேன்னு சொல்லி எல்லாமே அவங்களுடைய கார்பரேட் நண்பர்களுடைய நலன் சார்ந்து இருக்கிறதால தான் இவங்களுக்கு மக்கள் நலனுக்கான எந்த திட்டமும் இவங்களால கொண்டு வர முடியல. இப்போவும் நம்ம அதானியோட தீர்ப்பு வந்திருக்கு, இன்னைக்கு வந்திருக்கு அந்த தீர்ப்பு. அந்த தீர்ப்பை பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு கொடுமையா இருக்குது. அந்த தீர்ப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அங்கே ஹிடன்பர்க் தான் அதானியோட குழுமத்தில் இப்பேற்பட்ட முறைகேடு நடந்துச்சு, அங்கே ஊழல் நடந்திருக்கு, பங்கு சந்தையில் எப்படிலாம் மோசடி பண்ணாங்கன்னு சொல்லி ஹிடன்பர்க் ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டாங்க. அதுக்கடுத்து OCCRP மாதிரியான சர்வதேச மனித உரிமை அமைப்பு அவங்களும் ஒரு சில ஆய்வறிக்கை வெளியிட்டாங்க. இப்போ நீதிமன்றம் இந்த கேஸை விசாரிக்கிற உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்கன்னா, ஹிடன்பர்க்கை வச்சோ OCCRP இவங்களுடைய கருத்தை வச்சோ இதுல வந்து நம்ம வந்து இதுக்காக ஒரு ஸ்பெஷல் குழுலாம் நம்ம அமைக்க முடியாது, செபியே இதை வந்து விசாரிச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. செபி அப்படிங்கிறது பங்கு சந்தையில் நடக்கக்கூடிய மோசடிகள், அங்க இருக்கக்கூடிய ஒழுங்குமுறை சம்பந்தமா விசாரிக்கக்கூடிய ஒரு ஆணையம், செபியை விசாரிச்சிடும் அப்படிங்கிறாங்க. இந்த கேஸே செபியே சரியா விசாரிக்கல அப்படிங்கிறதால தான் இந்த கேஸு. இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஹிடன்பர்க்குடைய ஆய்வறிக்கையை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து இதுக்கு ஸ்பெஷலா ஒரு விசாரணை குழுலாம் போட முடியாது, செபி நல்லா தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. டோட்டலாக 22 கேஸு, 22 கேஸில் 20 கேஸை விசாரிச்சு சப்மிட் பண்ணிட்டாங்க. மீதி 2 கேஸ் தான் பெண்டிங் இருக்கு. அந்த 2 கேஸை விசாரிச்சு அடுத்த 3 மாசத்துக்குள்ள நீங்க கொடுத்துடணும் அப்படின்றாங்க. கூடுதலா நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இப்போ வந்து அதானியோட விஷயத்துல வந்து ஒருவேளை முறைகேடு நடந்திருந்தாலும் அதை ஒன்றிய அரசும் செபி இவங்க 2 பேருமே பார்த்து அதுக்குள்ள அவங்களுக்கான நடவடிக்கை எடுத்துக்கிறணும், இதுல நீதிமன்றம் தலையிடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீதிமன்றம் அதானியோட விஷயத்தை தலையிடாதுன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து வராங்க பாருங்க, ஹிடன்பர்க் ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டு இருந்தாங்களே, அந்த ஹிடன்பர்க்கையோட ஆய்வறிக்கையில ஏதாவது சட்ட ரீதியான விதிமீறல் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல உடனடியாக அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், ஹிடன்பர்க் நிறுவனத்து மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு போடுறாங்க. அதானியோட விஷயத்துல ஏதாவது வந்துச்சுன்னா அதான் இவங்களே பார்த்து சரி பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஹிடன்பர்க் டேய் ஒன்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான தீர்ப்பு. இந்த விஷயத்துல அதானியோட விஷயத்துல என்ன தீர்ப்பு வரும் நம்ம எதிர்பார்த்தோமோ அப்பேற்பட்ட அற்புதமான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதனாலதான் இப்போ அதானி வந்து இந்த தீர்ப்பு வந்த உடனே அதானி ட்விட்டர்ல அவரோட அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு நியாயம் வென்றது, சத்தியம் வென்றது, சத்தியமே ஜெயதே அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாப்புல. அதுல வந்து அதானி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. இந்த என்னோட பிரச்சனையில என் கூட யார் யாரெல்லாம் உடன் நின்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் நன்றி அப்படிங்கிறாரு. யார் யாரெல்லாம் உங்க கூட உடன் நின்றாங்கன்னு மொத்த இந்தியாவுக்குமே தெரியும். இப்போ கோர்ட்டுடைய இந்த தீர்ப்பை பார்க்கும் போது தான் மக்களுக்கு பெரிய அளவுல ஒரு பயமே ஏற்படுது. ஏன்னா கோர்ட்ல இன்னைக்கு வரக்கூடிய தீர்ப்பெல்லாம் நம்ம பார்த்தோம்னா, பாபர் மசூதியில ஒரு தீர்ப்பு வருது, இடிச்சவனுக்கே இடம் சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வருது. சரி, இடிச்சது சட்டவிரோதம் தான், இடிச்சது மிகப்பெரிய கிரிமினல் குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த இடிச்ச குற்றவாளிகள் ஒட்டுமொத்தமா விடுதலை அப்படிங்கிறாங்க. காஷ்மீரோட தீர்ப்பு வருது, காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ஆர்டிகல் 370 அந்த தீர்ப்பு வரும்போது அது அந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி, அவங்களுக்கு கொடுத்த உரிமை. ஆனா அதை பாஜக அந்த உரிமையை பறிச்சு ஆர்டிகல் 370 ரத்து பண்ணாலும் இல்ல பாஜக செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வருது. இது மாதிரி தொடர்ந்து வரக்கூடிய தீர்ப்பெல்லாம் இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. இப்போ அதானியோட விஷயமா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி ரஃபேல் விஷயமா இருக்கட்டும், எல்லாமே இவங்களோட நிலைப்பாடுக்கு போகும்போது மக்களுக்கு அந்த நீதித்துறை மேல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையே பெரிய அளவுல ஒரு கேள்விக்குறியாக தான் வந்து நிக்குது. ஏன்னா இன்னைக்கு கூட நம்ம பார்த்தோம்னா இப்போ மோடி செல்ஃபி பாயிண்ட் அங்கங்க பதிவு செய்யறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோல கூட அதை பத்தி சொல்லியிருந்தோம். மோடி செல்ஃபி பாயிண்ட்னு வைக்கிறாங்க. இதுக்காக பல லட்ச கோடி, பல லட்சங்கள் ஒவ்வொரு ஒரு செல்ஃபி பாயிண்ட்டுக்கு 6.25 லட்ச ரூபா, 1.25 லட்ச ரூபான்னு சொல்லி செலவு பண்றாங்க. அப்போ டோட்டல் இந்தியாவில் இது எத்தனை கோடி செலவாகும் அப்படின்னு சொல்லி ஒரு ரயில்வே துறையில வேலை செய்யக்கூடிய ஒரு ரயில்வே அதிகாரி, சிவராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரி, அவர் ஆர்டியில தகவல் கேட்டு இந்த விஷயத்தை அவர் மூலியமா அதை வெளில வந்துச்சு. இன்னைக்கு அந்த ஆர்டியில தகவல் கேட்டார்ல சிவராஜ், அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறாங்க. சிஐஜி சார்பில் ஒரு அறிக்கை ஒன்று வெளில வருது. 7.5 லட்சம் கோடி ரூபா வரைக்கும் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி சிஐஜி அதிகாரிகள் அதை எடுத்து வெளியில, அந்த உண்மையை எடுத்து வெளியில சொல்றாங்க. அந்த அதிகாரிகள் டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறாங்க. அப்போ மொத்தத்தில் இவங்க சொல்றது என்ன அப்படின்னா, எங்களுடைய நாங்கள் சொல்லக்கூடிய மத வெறுப்பு அந்த ஆட்சிப்படி தான் இங்கே ஆட்சி நடக்கணும், எங்களுடைய கார்பரேட் நண்பர்களுக்கு நலனாக தான் ஆட்சி நடக்குமே தவிர மக்கள் நலனுக்கு இது இல்லை. நீ டிரைவர் போராட்டம் பண்ணிக்கோ, மக்களை எங்க வேணாலும் போராட்டம் பண்ணிக்கோ, இது மக்களுக்காக கிடையாது, எங்களோட கார்பரேட் நண்பர்களுக்கானது தான், மக்களுக்கான இந்தியா கிடையாது, எங்களுக்கும் எங்களுடைய கார்பரேட் நண்பர்களுக்கான பாரதம் தான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா நியாயத்தை சாவடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
வேட்டை பராக்.